Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் ஒன்று, அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. இவன் விலை என்ன? தெய்வம் உண்டா இல்லையா? ஆதிகாலம் முதல் மனிதன் தன்னைத்தானே கேட்டு வரும் கேள்வி இது. அவ்வப்பொழுது பதிலும் சமயோசிதமாக வந்திருக்கிறது. உடலில் கொழுப்பும் இரத்த வேகமும் உள்ள சமயங்களில் மனிதனின் மனத்தில் நாத்திகமும் அந்த சக்திகள் அகன்றதும் ஆத்திகமும் எழுந்து நிற்பதே இயற்கையாக இருந்திருக்கிறது. கொழுப்பும் இரத்த வேகமும் நிரம்பியவர்களுக்கும் அவர்கள் முயற்சிகள் தோல்வியடையும் போது தெய்வ சிந்தனை உண்டாகிறது. தெய்வம் இருக்கிறது, அதன் சக்திதான் பிரதான சக்தி என்பதை உணர்கிறார்கள். இந்த உண்மையை வலியுறுத்தவே ஓர் ஆங்கில ஆசிரியர் மனித பிரயத்தனங்கள் அனைத்தும் தோல்வியடையும் போது தெய்வம் பிறக்கிறது என்று சொன்னார். அனாதரவான நிலையில் ஆண்டவன் துணை நிற்கிறான். ஆகவே அனைத்தையும் துறந்து அவனை சரணடைந்து விடு என்று சனாதன சரணாகதி சாத்திரமும் உபதேசிக்கிறது. மூங்கில் தட்டியில் கயிறுகளை கொண்டு நன்றாக தன் உடலை பிணைத்துவிட்டு, சரி தூக்கி எறிந்து விடுங்கள் என்று மரக்கல தலைவன் உத்தரவிட்டதும் சரணாகதி சாத்திரத்தின் முழு தத்துவக் கடலில் மூழ்கிவிட்டான் சோழர் படை உபதலைவன். எத்தனையோ படைகளை நடத்தி தமிழகத்தில் வெற்றி வாகை சூடிய தனக்கு இத்தகைய கதி ஒரு நாள் வரும் என்று கனவிலும் கருதாத இளஞ்செழியன் எண்ணமெல்லாம் பெரிதும் குழம்பி நின்றதால் அவன் மூச்சுக்கூட விடும் சக்தியை இழந்து அசல் பிணமாகவே மூங்கில் தட்டியில் கிடந்தான். சோழர் படை உபதலைவன் மரணத்தை திரணமாக மதிப்பவன் என்பதை அவனுடன் பழகிய அனைவரும் உணர்ந்தே இருந்தார்கள். வீரனாக பிறப்பவனின் உயிர் என்றும் நிலையற்றது என்ற சித்தாந்தத்தில் பூரண நம்பிக்கையுள்ள படைத்தலைவன் ஆபத்தை ஒரு பொருட்டாக என்றுமே கருதியதில்லை என்பதும் உண்மைதான். என்றாவது ஒரு நாள் போரில் மடிவோம். வேல் பாய்ந்து இறக்கலாம், வாளி பாய்ந்து மாயலாம், வாள் பாய்ந்து மரணமடையலாம் என்று தீர்மானித்து அதற்கு எப்பொழுதும் இளஞ்செழியன் தயாராகவே இருந்தானானாலும் தான் உயிருடன் இருக்கும் போதே பிணமாக மதிக்கப்பட்டு மூங்கில் தட்டியில் பிணைக்கப்பட்டு கடலில் இறக்கப்படுவான் என்பதையோ, மேற்கு கடலின் பெரும் சுறாக்களுக்கு உணவாக வேண்டியிருக்கும் என்பதையோ என்றும் நினைத்திராதவனாகையால் மரக்கலத்தின் தலைவன் தன்னை கடலில் எறிந்து விடும்படி உத்தரவிட்டதும் தெய்வத்தின் மீது உளக்கண்களை ஓட்டினான். எந்தெந்த சமயத்தில் யார் யார் எப்படி எப்படி இறக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே நிர்ணயித்திருக்கும் தெய்வத்தின் பெரும் உயிர் திட்டத்தின் எந்த கட்டத்தில் நான் இருக்கிறேனோ என்று உள்ளே எண்ணமிட்ட இளஞ்செழியனுக்கு திடீரென தான் காற்றில் பறப்பது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அடுத்த வினாடி எழுந்த சரேலென பெரும் சப்தமும் உடலை சில்லிட வைத்த கடல் நீரின் ஸ்பரிசமும் யவனர்கள் தனக்கு ஜலசமாதி அளித்து விட்டார்கள் என்பதை வலியுறுத்தியதால் தன் வாழ்வின் இறுதி வினாடி சமீபித்து விட்டதென்பதை இளஞ்செழியன் உணர்ந்து கொண்டான். திடீரென மரக்கலத்தின் பக்க பலகையிலிருந்து எறியப்பட்டதால் இடையிலிருந்த காற்றை கிழித்து கொண்டு சர்ரென்று நீருக்குள் நுழைந்த மூங்கில் தட்டி மரக்கலத்தின் அடித்தளத்தில் ஒரு முறை மோதி அகன்று எங்கோ பாதாள பிரயாணம் செய்வதை உணர்ந்த இளஞ்செழியன் பலமாக பிணைக்கப்பட்டிருந்த கயிறுகளிலிருந்து கைகளை விடுவித்துக் கொள்ள கைகளை அப்படியும் இப்படியும் முறுக்கி கால்களையும் உதைத்து உதறி சற்று சுவாதீனப்படுத்திக் கொள்ள முயன்றான். கயிறுகளின் கட்டு பலமாக இருந்ததால் கைகளை தான் விடுவித்துக் கொள்வதில் பெரும் கஷ்டம் இருந்தாலும் ஹிப்பாலஸும் யவன மருத்துவனும் ஒரு பெரும் உதவியை தனக்கு செய்திருப்பதை அறிந்த இளஞ்செழியனின் மன தைரியமும் மெல்ல மெல்ல திரும்பத் தொடங்கியது. பிணங்களை மூங்கில் தட்டியில் கட்டி எரியும் போது அவை மீண்டும் வந்து மேலே மிதக்காது இருப்பதற்காக யவனர் மூங்கில் தட்டியின் பலமான மரக்கட்டையையும் வைத்து கட்டுவது வழக்கமென்பதை கேள்விப்பட்டிருந்த இளஞ்செழியன் அத்தகைய ஒரு கட்டையை தனது தட்டிக்கு வைத்து கட்டவில்லையாகையால் அது நேராக சர்ரென்று கடலின் அடிநோக்கி இறங்காததையும் தான் மூச்சை இழுத்து பிடித்தவுடன் கடலுக்குள் ஒரு நிதானத்திலேயே மிதக்கத் தொடங்கி மெல்ல மெல்ல கடல் அடிக்கு இறங்க முற்பட்டதையும் கவனித்ததால் சுறாக்கள் தன்னை அணுகும் முன்பு கை கால்களை எப்படியாவது விடுவித்து கொண்டு அவற்றுடன் போரிட்டாவது மடியும் பாக்கியத்தை தனக்கு அளிக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சிய வண்ணம் தட்டியுடன் நீருக்குள் சுழன்று சுழன்று வலது கையை முதலில் விடுவித்துக் கொள்ள மன்றாடினான். கடலுக்குள் தட்டியுடன் நுழைந்து விட்டவன் சோழர் படை உபத்தலைவனைத் தவிர வேறு யாராகவேனும் இருந்தால் முதல் இரண்டு வினாடிகளிலேயே மூச்சை விட்டு மூதாதையர்களிடம் உறவாட கடலை விட்டு வானை நோக்கி பறந்திருப்பான். பூம்புகாரில் பரதவர்களுடன் சதா பழகி அவர்களிடமே நீந்தவும் நீண்ட நேரம் கடலுக்குள் மூழ்கி மூச்சு பந்தம் செய்யவும் பழகியிருந்த இளஞ்செழியனுக்கு அன்று மேற்கு கடலின் அடியில் விளைவிக்க வேண்டியிருந்த உயிர்ப்போர் அதிக பயங்கரமானதாய் இல்லை. நாழிகை கணக்கில் கடலுக்குள் இருக்கவும் பழக்கப்பட்ட இளஞ்செழியன் மூச்சை நன்றாக இழுத்து பிடித்து சடலத்தை மிக லேசாக செய்து கொண்டு வலது கையையும் இடது கையையும் மெல்ல மெல்ல சுழற்றத் தொடங்கினான். அவன் கைகளை எடுக்க முயன்ற ஒவ்வொரு முறையும் உடலை நெளித்ததாலும் கடலடியில் உள்ள பிரவாகங்கள் வேகமாக பல பக்கங்களிலும் மூங்கில் தட்டியை மேலும் கீழும் புரட்டியதாலும் நீருக்குள் சக்கரமாக சுழன்று கொண்டே கைகளை முறுக்கி முறுக்கி கயிறுகளிலிருந்து இழுக்க வேண்டியதாயிருந்தது. அந்த போராட்டத்தில் அவன் ஈடுபட்டிருக்கையில் எத்தனை ஜீவராசிகள் அவன் உடலை தடவி நீந்திச் சென்றன.
சின்னஞ்சிறு மீன்கள் சில அவன் உடலை மூடியிருந்த துணிக்குள் நுழைந்து மார்பு, கழுத்து பிரதேசங்களில் ஊர்ந்தன. உள்புறமாக நீந்தி வந்த பெரும் கடல் சிலந்திகள் சில தங்கள் கால் நரம்புகளால் அவன் காலில் ஊர்ந்து சதைகளை கிழித்து விட்டதால் கால் தோல் பல இடங்களில் பீய்ந்து இரத்தம் வரத் தொடங்கியதன்றி காயம்பட்ட இடத்தில் கடலின் உப்பு நீர் பட்டதால் பெரும் எரிச்சலும் எடுக்கத் தொடங்கியது. அந்த வேதனையின் காரணமாக முயற்சியை அதிகப்படுத்த தொடங்கியதன்றி ஆண்டவனையும் பன்முறை நினைத்த இளஞ்செழியன் மெல்ல மெல்ல கயிறுகளை அசைத்து வலதுகையை மீட்டு கொண்டான். அப்படி விடுவிக்கப்பட்ட பின்பும் வலதுகை சில வினாடிகள் செயலற்று கிடந்ததன் விளைவாக ஏதும் செய்ய முடியாமல் திணறினான் சோழர் படை உபதலைவன். பலமாக பிணைக்கப்பட்டு ஒரே நிலையில் இருந்திருந்தால் கூட நன்றாக மரத்துப்போன இளஞ்செழியனின் வலதுகரம் கடலடியின் நீர் சில்லிப்பில் அதிகமாக மரத்து உணர்ச்சி இழந்து கிடந்தது. சில வினாடிகள் நரம்புகள் வேலை செய்யாததால் துவண்டு துணியென தொங்கிய கையில் நரம்பு உணர்வு கொடுக்கத் தொடங்கியதும் கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆயிரம் முட்களை எடுத்து குத்துவது போன்ற உணர்ச்சி ஏற்பட்டது படைத்தலைவனுக்கு. எந்த வினாடியும் சுறாக்கள் நூற்றுக்கணக்கில் தன்னை நோக்கி விரைந்து வரலாம் என்பதை நினைப்பில் வைத்துக் கொண்டிருந்த படைத்தலைவன் கையை அப்படியும் இப்படியும் நீரில் புரட்டியும் தட்டியும் மடித்தும் முழு சுரணையை வரவழைத்து கொண்டு ஹிப்பாலஸ் செருகியிருந்த கத்தியையும் மடியிலிருந்து மெல்ல மெல்ல இழுத்து கொண்டான். கத்தி கையில் கிடைத்த பின்பும் விடுதலை அத்தனை சுலபமானதாக இல்லையாகையால் பெரும் கஷ்டத்துடனேயே தன்னை விடுவித்துக் கொள்ளும் பணியில் இறங்கினான் படைத்தலைவன். மூங்கில் தட்டி கடலடி நீர் பிரவாகத்தில் பல திசைகளில் சுழற்றப்பட்டதாலும் மற்றொரு கையும் காலும் உணர்விழந்து கிடந்ததாலும் நாலாபுறமும் கடல் ஜீவராசிகள் தன் மீது ஊர்ந்தும் நெளிந்தும் முகத்தை தடவியும் துன்புறுத்தியதாலும் சற்று சிரமத்துடனேயே தட்டியுடன் சுழன்று மெல்ல மெல்ல கயிறுகளை அறுத்து முகத்திலிருந்த துணியையும் நீக்கிக் கொண்ட படைத்தலைவன் கடலுக்கடியில் மெல்ல கண்களை திறந்தான். அத்தனை ஆபத்திலும் ரசிகனான படைத்தலைவன் கடலடியில் தெய்வம் சிருஷ்டித்திருந்த பயங்கர அற்புதத்தைக் கண்டு வியக்கவே செய்தான். திறந்த கண்ணில் தெரிந்ததெல்லாம் கும்மிருட்டென்றாலும் அவ்வப்பொழுது நீந்தி கொண்டு வந்த மீன்களின் கண்களிலிருந்தும் உடலிலிருந்தும் எழுந்த ஒளி நீருக்கடியில் பெரும் வித்தையை சிருஷ்டித்து சிருஷ்டித்து மறைந்தது. அந்த ஒளியில் அவ்வப்பொழுது தோன்றிய மகேந்திர ஜாலங்கள் இளஞ்செழியனை எந்த உலகத்துக்கோ கொண்டு சென்றன. அப்பப்பா, எத்தனை வித வண்ண மீன்கள், என்ன பளபளப்பு! தங்க மீனும் வெள்ளி மீனும் நீல மீனும்.
ஆகா, இவையெல்லாம் சதையும் இரத்தமும் நரம்பும் கலந்த சிருஷ்டியா, அல்லது தங்கத்தாலும் வெள்ளியாலும் நீலமணி கற்களாலும் செய்யப்பட்டு மனிதனை பிரமிக்கச் செய்யவே சிருஷ்டிக்கப்பட்ட இயற்கையின் இந்திரஜாலங்களா என்றெல்லாம் நினைத்து கண் விழித்து பிரமித்து போன படைத்தலைவன் கடைசியாக மேல் நோக்கிச் செல்ல கால்களை பலமாக நீரில் உதைத்தான். உதைத்ததும் ஒருபடி மேலே சென்ற படைத்தலைவன் அடுத்தபடி செல்ல இயலாமல் திணறினான். காலில் நங்கூரம் பிணைக்கப்பட்டது போன்ற உணர்ச்சியால் திரும்பி தலையை வளைத்து அடியில் நோக்கிய படைத்தலைவன் ஏதோ ஒரு பெரிய உருவம் தன் காலை கவ்வி நிறுத்தியிருப்பதை உணர்ந்தான். கண் மூளையின் பலகணி. எந்த இருட்டிலும் பழகிய சில வினாடிகளில் பார்வை பெறக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆகவே பல வினாடிகள் கடலடியில் பழக்கப்பட்டு விட்டதால் அந்த நிலவரமும் நன்றாக தெரிந்தது படைத்தலைவனுக்கு. காலை கவ்வியிருந்தது சுறாவல்ல. எத்தனையோ சுறாக்களை பூம்புகார் கடலில் பரதவர் துணை கொண்டு பிடித்திருக்கும் படைத்தலைவனுக்கு தன் காலை பிடித்து நிறுத்தியது சுறாவல்ல என்பதை ஊகிக்க அதிக நேரமாகவில்லை. சுறாவாக இருந்தால் பற்களை கொண்டு கவ்வியிருக்கும். அத்தனை நேரம் காலின் எலும்புகளை கரகரவென்று கடித்து நொறுக்கி முழங்காலுக்கு மேல் போஜனமும் செய்திருக்கும். காலை கவ்வி நின்றதன் வாய் மிக மிருதுவாயிருக்கிறது. ஏதோ பஞ்சினால் செய்த பெரும் தலையணைகள் இரண்டை காலில் வைத்து இருக்க கட்டியிருப்பது போன்ற பிரமை ஏற்பட்டதால் மெல்ல குனிந்து காலுக்கடியில் இருந்த உருவத்தை தடவி பார்த்த படைத்தலைவன் கைப்பட்ட இடமெல்லாம் பெரும் ஓடுகள் தட்டுப்பட்டதை கவனித்து, சரி சரி, பெரும் கடலாமையின் வாயில் அகப்பட்டு விட்டோம் என்பதை தீர்மானித்துக் கொண்டான். பூம்புகார் கடலிலிருந்து குழந்தைகளை விழுங்கவல்ல பெரிய ஆமைகளை பரதவர் கொண்டு வந்திருப்பதை பார்த்திருக்கும் படைத்தலைவன் ஆமைப்பிடி குரங்கு பிடியை விட பலம் என்பதை அறிந்திருந்தது மட்டுமின்றி அதனிடமிருந்தும் தப்பும் முறையையும் அறிந்திருந்தான். பூம்புகாரின் பரதவர் ஆமை வாயை மூட அதற்கு இன்பமான பெரு மீன்களை நீட்டுவது பழக்கமென்பதை அறிந்திருந்த படைத்தலைவனும் தன்னை சுற்றி ஓடிய பெருமீன்களில் ஒன்றை பிடித்து தன் காலுக்கு பக்கத்தில் அதை மெல்ல மெல்ல வெளியே இழுத்தான். இனி பயமில்லை, நீந்தி வெளியே செல்லலாம் என்ற முடிவுக்கு வந்தான். அப்பொழுது வேறொரு யோசனையும் படைத்தலைவன் புத்தியில் எழுந்தது. எந்த நிமிடமும் தான் சுறாக்களிடம் சிக்கிக்கொள்ளக்கூடும் என்பதை உணர்ந்திருந்த இளஞ்செழியன் ஆமையின் ஓடு மிகவும் பலமுள்ளதென்பதையும் அதை உடைப்பது அத்தனை சுலபமல்ல என்பதையும் அறிந்திருந்தானாகையால் அந்த ஆமையை கொன்று ஓட்டை எடுக்க முயன்று மீண்டும் அதை நோக்கி வளைந்து ஆமையின் இதயத்தை தன் கையில் இருந்த கத்தியை பலமுறை பாய்ச்சிவிட்டு மேலோட்டை மிகவும் சிரமத்துடன் சதையிலிருந்து கத்தியால் வெட்டி எடுத்து கையில் அதை பிடித்து கொண்டு மேற்புறம் நீந்தி சென்று ஜலமட்டத்தை அடைந்தான்.
ஜலமட்டத்தை அடைந்ததும் ஒரு முறை தலையை உலுக்கி நல்ல காற்றை சுவாசித்ததும் சற்று வலுப்பெற்று ஒரு கையில் கத்தியும் இன்னொரு கையில் ஆமையின் பெருமுதுகு ஓடும் இருந்ததால் காலால் நீரை உதைத்தே நீந்தி கரையை நோக்கிச் சென்றான். அத்தனை அந்தகாரத்திலும் கரை தூரத்தே இருந்ததை அறிந்த இளஞ்செழியன் எத்தனை தூரம் இருந்தாலும் நீந்திவிடலாம், ஆனால் சுறாக்களிடமிருந்து தப்ப வேண்டும். தவிர நீலகண்ட நகர துறைமுகத்தில் சுழல்கள் பல உண்டு என்று கேள்வி. நமக்கு பழக்கமில்லாத இடமாகையால் சுழல்கள் எங்கிருக்கின்றன என்பது தெரியாது. எதற்கும் நீலேஸ்வரன் விட்ட வழி என்று நீலகண்ட நகரத்தில் கோயில் கொண்டிருந்த நீலேஸ்வரனை பிரார்த்தித்து கொண்டே கரையை நோக்கி நீந்தினான். மனித வாழ்வில் எதிர்பார்ப்பதைப் போல் கெட்டது நடக்கலாம், நல்லது நடக்காது என்று பிரம்மானந்தர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தது எத்தனை சரி என்பதை அந்த இரவில் படைத்தலைவன் சந்தேகத்திற்கு இடமின்றி புரிந்து கொண்டான். அவன் நினைத்தபடி சுறாக்கள் அவனை நோக்கி வந்தன. அத்தனை இருட்டிலும் தன்னிடமிருந்து சுமார் நூறு அடிகள் தள்ளி ஜலமட்டத்திற்கு வெளியே இருமுறை பெரும் படகுகளைப் போல் எழுந்து உள்ளே அழுந்தியவை சுறாக்கள் என்பதை திட்டமாக புரிந்து கொண்ட படைத்தலைவன் சட்டென்று ஜலத்துக்குள் தானும் அமிழ்ந்தான். சுறாக்களிடம் காலையோ தலையையோ கொடுத்துவிட்டால் உயிருடன் மீள முடியாதென்பதை நீருக்குள் மூழ்கி அவற்றின் மூக்குக்கு நேரே எதிரே சென்று கண்களை கத்தியினால் குத்தி அவித்தால்தான் அவற்றை கொல்ல முடியும் என்பதையும் பரதவர் சொல்லி கேட்டிருந்த படைத்தலைவன் நீருக்குள் மூழ்கி மற்ற பெரும் மீன்களோடு தானும் ஒரு மீனாக நீந்திச் சென்றான். இரு சுறாக்களையும் ஏக காலத்தில் சமாளிக்க முடியாது ஆகையால் ஒன்றை மட்டும் எதிர்க்க சித்தமான படைத்தலைவன் நீருக்குள் நீந்திய வண்ணம் ஆமை ஓட்டை கையில் கேடயமாக பிடித்து கொண்டு வாளையும் நேராக சுறாவை நோக்கி நீட்டினான். முதல் சுறா அவனுக்கு முகத்தை கொடுக்காமல் பின்புறமாக வளைந்து வாளால் அவனை ஒரு முறை சுழற்றி அடிக்கவே கப்பலிலிருந்து தள்ளப்பட்டதை விட வெகு வேகமாக சமுத்திர அடிக்குச் செல்லத் தொடங்கிய படைத்தலைவன் அந்த அடியினால் ஒரு முறை நிலைகுலைந்தாலும் சுயநிலையை ஒரே வினாடியில் வரவழைத்து கொண்டு சுறாவின் தலைப்பகுதியை நோக்கிச் சென்று ஒரு கண்ணில் கத்தியை பாய்ச்சினான். அதனால் வெகுண்ட சுறா பயங்கரமாக தண்ணீரில் சுழன்று படைத்தலைவன் மீது தன் உடலை புரட்டியது. சேரநாட்டு யானைகளால் இழுக்கப்படும் பெரும் மரம் ஒன்றை மேலே சாய்த்தால் என்ன உணர்ச்சி ஏற்படுமோ அந்த உணர்ச்சியை சுறாவின் உடல் மேலே அழுத்தியதால் அடைந்த படைத்தலைவன் பெரிதும் திணறி அதனிடமிருந்து விலகி அப்புறம் நீந்தி சென்றான். ஆனால் கண்களில் ஒன்றை இழந்த சுறா பெரும் சினத்துடன் அவனை விடாமல் துரத்திச் சென்றது. அதனிடமிருந்து தப்ப முயன்ற படைத்தலைவன் மீண்டும் இருமுறை அதன் உடலில் கத்தியை பாய்ச்சி இழுத்தான். ஆனாலும் அதற்கெல்லாம் அது மசியாமற் போகவே அதனிடமிருந்து தப்ப வெகு வேகமாக மற்றொரு திசையில் நீந்திச் சென்றான். கத்தி காயம்பட்டு அவனை துரத்திய சுறா அவனுக்கு பின்புறம் வாயை ஆவென்று பயங்கரமாக திறந்து கொண்டு வந்து கொண்டிருந்தது. எதிர்ப்புறத்தை நோக்கினான். அங்கு மற்றொரு சுறா வாயை பிளந்து தன் கூரப்பற்களை காட்டி நகைத்தது.
அபாயம் மீளவும் அவன் எதிர்நோக்கினாலும் அதுவே இளஞ்செழியன் உணர்ச்சிகளுக்கு உறுதியை அளித்தது. கடலடி பிராணிகளின் பயங்கர எதிர்ப்பு இயற்கையாக உள்ள அவன் துணிவுக்கு ஊக்கத்தை அளிக்கவே ஓரளவு உற்சாகத்துடனேயே சில சமயம் கடலுக்கு அடியிலும் சில சமயம் ஜலமட்டத்திலும் உயிருக்கு போராடிய இளஞ்செழியன் பல முறை சுறாக்களின் பற்களால் தீண்டப்பட்டு உடலின் பல பகுதிகளில் காயமடைந்தாலும் மெல்ல மெல்ல முதல் சுறாவின் மற்றொரு கண்ணையும் அவித்து அதன் பெரு உடலிலும் கத்தியை பாய்ச்சவே அது இறந்து அடியை நோக்கி அமிழ்ந்தது. இரண்டாவது சுறா மட்டும் அவனுடன் விடாமல் போரிட்டது. பலமுறை அவன் மீது பாய்ந்து வாளால் அடித்து தள்ளியது. அவனை பலமுறை உடலால் அழுத்தி அடியில் தள்ளியது. பலமுறை இளஞ்செழியனும் அதன் உடலை பற்றி சுழன்று சுழன்று அதன் மீது பல இடங்களில் கத்தியை பாய்ச்சி இழுத்தான். அத்தனைக்கும் அசையாத அந்த பெரும் சுறா அவனை மீண்டும் மீண்டும் நெருங்கி வந்தது. மெல்ல மெல்ல தன் கை சளைப்பதை உணர்ந்தான் இளஞ்செழியன். சுறாவின் சிறு கண்கள் அவனை நோக்கி கடல் நீருக்குள்ளே பயங்கரமாக பச்சை விழி விழித்தன. இரண்டு சுறாக்களுடன் நீண்ட நேரம் போராடியதாலும் அடிக்கடி நீருக்குள் நீண்ட நேரம் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாலும் மூச்சும் திணற ஆரம்பித்ததால் இளஞ்செழியன் இரண்டு வாய் நீரையும் குடித்தான். களைத்த அந்த நிலையில் இரண்டாவது சுறா மிக பயங்கரமாக அவனை புரட்டி புரட்டி நீருக்குள் அடித்தது. இளஞ்செழியன் கையில் இருந்த கத்தியும் நழுவத் தொடங்கவே கடைசியாக கைபலம் முழுவதையும் திரட்டி இருமுறை கத்தியை சுறா மீது பாய்ச்சினான். எங்கு பாய்ச்சினான், எப்படி பாய்ச்சினான் என்பதை அறியும் திராணியையும் இழந்தான் இளஞ்செழியன். அவன் கை மட்டுமன்றி உடலும் களைத்து கிடந்தது. வலக்கையில் இருந்த கத்தியும் இடக்கையில் கேடயம் போலிருந்த ஆமையோடும் நழுவி நீருக்குள் எங்கோ சென்றன. பெரும் பலவீனம் படைத்தலைவனை ஆட்கொண்டது. நீருக்குள் தான் மெல்ல மெல்ல அமிழ்வதை உணர்ந்தான். ஏதோ நீளமான பெரும் சதை தன்னை சுற்றி வருவது போல் தெரிந்தது. ஒருவேளை கடற்பாம்போ? ஆம், அப்படித்தான் இருக்க வேண்டும். இத்தனை வளவளப்பாக வேறு எது இருக்கும் என்று நினைத்த படைத்தலைவன் தெய்வத்தை பலமுறை நினைத்தான். வாள் பலமும் கைபலமும் ஏன் மனிதன் நம்பும் சகல பலத்தையும் இழந்த படைத்தலைவனுக்கு அந்த சமயத்தில் தெய்வ பலத்தின் மகிமை நன்றாக புரிந்தது. புரிந்ததை ஜீரணிக்கக்கூடிய நிலையில் புத்தி இல்லை. புத்தி எங்கோ பறந்தது. கடலின் அடியை நோக்கி அமிழ்ந்து கொண்டிருந்தான் படைத்தலைவன்.
நீண்ட நேரம் கழித்து சுரணை அடைந்த படைத்தலைவன் அக்கம் பக்கத்தில் கத்தியை தேடினான். அகப்படவில்லை. ஆனால் சுறாவின் பெருந்தேகம் மட்டும் கைக்கு அகப்பட்டதாக தோன்றவே அதை பலமாக பற்றினான். என்னடா பெரிய தொந்தரவாயிருக்கிறது, இவனை பிரித்து போடு என்று யாரோ கூறும் சத்தம் காதில் விழுந்தது. துளாவிய கைகளில் தண்ணீரையும் காணோம். ஒருவேளை விண்ணுலகுக்கு வந்துவிட்டோமோ என்று நினைத்த படைத்தலைவனுக்கு அதுவும் இல்லை என்பது மறுவினாடி புரிந்தது. இவனை பிரித்து போடு என்று சொல்லியவனை வேறொருவன் கேட்டான், சரி சரி, இவன் விலை என்ன என்று. நூறு பொற்காசுகள் என்றான் முதலில் பேசியவன். இவனுக்கா நூறு பொற்காசு? அத்தனை பெறமாட்டான், பத்து பொற்காசுகள் கொடுக்கிறேன் என்றான் இரண்டாமவன். இந்த உரையாடலிலிருந்து தனது அபாய நிலையை புரிந்து கொண்ட இளஞ்செழியன் மிதமிஞ்சிய கிலிக்கு உள்ளாகியதன்றி, அடக்கடவுளே, இதற்கு பதில் அந்த சுறாவுக்கு நீ என்னை பலியாக்கி இருக்கலாமே என்று கடவுளை நிந்திக்கவும் தொடங்கினான். அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு நிறைவடைந்தது.